வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ த்ரீ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது வந்து ரொம்ப ஃபன்னாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம அதை ரிவ்யூ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உள்ள பல விஷயங்கள் நடந்திருக்கு. என்னென்ன விஷயம் சொன்னீங்கன்னா நீங்கள் ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. இந்த அரோராக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இல்லைன்னா கண்டென்ட் இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அரோரா வந்து பார்வதிக்கு ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்கு. ஆனா அரோராக்கு அங்க வந்து பார்வதி விட்டா எதுவும் இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு. இதெல்லாம் ஒரு கேஸா அப்படின்ட்டா பார்வதி. பூ, இதெல்லாம் ஒரு கேஸ், இது வேற விசாரணைக்கு வருது அப்படின்ட்டா. ஆனா அரோரா பண்ண ஸ்மார்ட் என்ன தெரியுமா? நம்ம விக்கல் விக்கிறத வந்து பாத்தீங்கன்னா உள்ள போட்டான். அவன் சும்மா இருக்க மாட்டான், திங்கு திங்கு விற்கிறோம், உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு வாதாடுவான், பயங்கரமா வாதாடுவான் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேவா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில தான் இன்னைக்கு வந்து பயங்கரமான ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆகி இப்ப ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கனி வந்து ஜட்ஜி. ஓகே, இந்த சைடு நம்ம இவனுக்கு யாருக்கு அது யார் அவன் அரோராக்கு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பாருவுக்கு வந்து ஜட்ஜு வந்து நம்ம சாண்ட்ரா. வக்கீல் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமுருதீன் பார்வதிக்கு. இந்த சைடு விக்ரம் குமாஸ்தா டிவாலாவா டவாலாவா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஹ் சபரியும் அதுக்கடுத்து நம்ம சுபிக்ஸாவும் எச்ச துப்புறது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுல என்னென்னலாம் இவங்க பண்ண போறாங்க, இந்த கேஸை எப்படி வாதாடி ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இப்ப கேஸ் உள்ள எடுத்துட்டாங்க. என்ன கேஸ் அரோரா போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது நான் இந்த வீட்டுல இருந்தா பார்வதிக்கு பிரச்சனை, அதனால வந்து வெளியே தள்ளணும், நான் வந்து வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பாத்தீங்க அப்படின்னா நோட்ஸ் எடுத்துட்டு போறாங்க. ஓகே, ஸோ இது வந்து நீங்க யோசிக்கணும். நீங்க சொன்ன மா சொன்னீங்க வட சென்னை சாண்ட்ரா சொன்னீங்க, அவங்கள பார்த்தா ஒரு மண்ணும் வரல. பாலாஜி நீ அதுக்காக இப்படி கலாய்க்க கூடாது சாண்ட்ராவை. யோ என்ன நினைச்சிட்டு இருக்க சாண்ட்ராவை பார்த்து நீ ராஸ்கல்? ஆ இப்போ வட சென்னை ஆண்ட்ரியா விட்டுருங்க. ஆ அதாவது பார்வதி பண்ண இதுல ஒரு தப்பு என்னன்னா லாயரா வந்து கமருதீனை போட்டா, அது பெரிய தப்பாகி போச்சு. கமருதீன் வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு சும்மா இருந்து வாயில வடை சுடுவாருன்னு தான் நினைக்கிறேன் கமருதீன். அதனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இவ ஸ்மார்ட்டா இருக்கிறதுக்கு சுபிக்ஷா கூட போட்டிருக்கலாம், இல்ல வந்து சபரியை கூட போட்டிருக்கலாம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து லாயரா போட்டிருக்கலாம், இல்ல திவ்யா கூப்பிட்டுருக்கலாம், எது வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆனா இங்க வந்து தப்பு பண்ணிட்டீங்களே, தப்பு பண்ணிட்டீங்களே பா பாரு, ஏன் தப்பு பண்ண பாரு அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பா சொல்லிதான் ஆக வேண்டும். ம் உங்களுடைய கருத்துக்கள் என்ன? எங்கள் அண்ணன் பால் டப்பா டைட்டில் வின்னர் அப்படிங்கிற. சரி, ப்ரொமோ த்ரீ என்னது? அது ஒரு இளவெடுத்த காமெடி. காலைல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏல ஏல வாழ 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 அப்படின்ற மாதிரி ஒரு ஃபன் ப்ரமோ அப்படிங்கிறது தான். மற்றபடி அதுல ஒரு வெங்காயம் கிடையாது. அதுல சுபிக்ஷா ஜெயிச்சு எப்பயோ போயிடுச்சு. இதை போய் தேர்ட் ப்ரோமோ போட்டு வச்சிருக்கேன். தேர்ட் ப்ரோமோ வந்து உள்ள இழுக்கணும்டா அவங்களுக்கு ஷோக்குள்ள. அதை விட்டு வந்து பாத்தீங்கன்னா அப்படி போயிட்டாங்க. இதை போடுறதுக்கான இவ்வளவு நேரம் வந்து ப்ரோமோ வெயிட் பண்ணிட்டு ஓட்டிட்டு இருந்தீங்க. இதை ஒட்டுறதுக்கு இவ்வளவு நேரம் வேணா தூக்கி போடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தூக்கி போட்டாச்சு. மூஞ்சி முகர கட்டிங்க பாரு அப்படின்ற மாதிரி. சரி, வர்றவங்களாம் லைக்கை போடுங்க முதல்ல, டப்பா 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 லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. சரி, இப்போ வாதாடுற கேஸ் எந்த லெவல்ல இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லாம் வந்து டிஸ்கஷன் பயங்கரமா போயிட்டு இருக்குங்க, சும்மா கிடையாது டிஸ்கஷனு. யார் யாரெல்லாம் வரீங்க சாட்சிக்கு அப்படின்ற மாதிரி எல்லா சைடும் வந்து போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ யார் ஜெயிப்பா அதுல? பார்வதி வந்து அந்த சைடு போய் கமருதீன், டேய் என் மானத்தை வாங்கிறாதடா எப்படிடா அப்படின்ட்டு. ஆனா பார்வதி எனக்கு இது இந்த ஒரு கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா யார் ஜெயிக்கணும் நீங்களே ஓப்பனா சொல்லுங்களேன். அந்த மாதிரி அரோரா நினைச்சிருக்காளா வெளியே போகணுன்ட்டு? அது ஒரு டம்மி பீஸ் இங்க உட்காந்து மிச்சம் தின்னுட்டு இருக்கு, அதனால பார்வதி வந்து அனுப்பணும்னு பார்த்தா. மற்றபடி ஒரு போட்டியாளர் ஸ்ட்ராங்கான ஆளு அப்படின்ற மாதிரி அனுப்புறதுக்கு நான் எனக்கு தெரிஞ்சு பார்க்கல. கமருதீன் மேட்டர்லயும் அவ அனுப்ப விரும்பல, கரெக்டா? கமருதீன் மேட்டர்லயும் அவ வந்து ரொம்ப பொசசிவா ஆனது உண்மை, பட் அனுப்பணும்னு விரும்பல. ஆனா இவ ஒரு டம்மி பிளேயர் மிச்சம் தின்னுட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் போட்டா, கரெக்ட் தானே? அப்படி இருக்கும்போது இந்த அம்மா என்ன கிளப்பிட்டாங்க, அதிர்ச்சியை கிளப்பிட்டாங்க. இப்ப இவன் லாயரா யாரை வந்து சாட்சி கூட போறான் அப்படிங்கிறது தெரியல. இவனுக்கு லாயர் படிக்கிறதுக்கே அவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. யாரு இந்த லாயர்? அவனுக்கு கேஸை எக்ஸ்பிளைன் பண்ணி இதான்டா கேஸ்ன்னு சொல்றதுக்குள்ளேயும் பார்வதி தூங்கிடுவா போல தெரியுது. வேற யாராவது நல்ல லாயரா போட்டுருக்கலாம்ல. உட்காந்து ஒவ்வொரு நாள் உட்காந்து இது இவன் போய் என்னைக்கு போய் இவன் போய் லாயரை போய் முடிச்சு அதுக்கடுத்து போய் வா சாட்சியை போய் எடுத்து இந்த கமருதீன் சொல்லி. ஆனா இந்த கேஸை உண்மையிலேயே தோக்க போறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், டைட்டில் வின் பண்றதுக்கு பாருக்கு மெயின் காரணம் தடை வந்து கமருதீன் தான். அந்த பரதேசியை வந்து தள்ளி விட்டாலே இவன் வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கா டைட்டில் வின் பண்ணிடுவாங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இவனுக்கு போய் எக்ஸ்பிளைன் பண்ணி, டேய் இந்த கேஸ்ல நான் இல்லடா நீ தான்டா, புரியுதா, அது புரியுது அப்படின்ட்டு. யோ எங்க அண்ணன் சபரியை போட்டிருந்தா கூட ஆ முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. சோத்துல அடி வாங்கிட்டாங்க, சேத்துல அடி வாங்கிட்டாங்க. எப்படி சோத்துல அடி வாங்கிட்டாங்க, சேத்துல அடி வாங்கிட்டாங்க. பாருக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல.
முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. ஓ, அது எதுக்கு அவ சொன்னா? நீங்க யோசிச்சு பாருங்களேன். நீ அவ எதுக்கு சொன்னா? அங்க உட்கார்ந்து அவ பேசும்போது அரோரா நாமினேட் பண்ணுங்கன்னு சொன்னால எதுக்கு பண்ணா? யார் இருந்தா கூட? சாண்ட்ரா அவ வந்து லாயரா எடுத்து ஜட்ஜா எடுத்துட்டா. கூட வேற என்ன பொறுக்கி இருந்துச்சு? திவ்யா இருந்தா, பிரஜன் இருந்தா. பிரஜன் கிளம்பிட்டான், பிரஜன் எடுக்க முடியாது. திவ்யா என்ன பண்ணணும்? அட்லீஸ்ட் நான் வரேன் லாயரா, சப்போர்ட் பண்றேன், நீ அதுக்கு சொல்லல அப்படின்னு சொல்லி வரணுமா? இங்க வந்து திவ்யா வந்து பிளே பண்ணிட்டான். ரைட்டு, நம்ம விளையாண்டா இங்க வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிரும், பார்வதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஓட்டை எங்கேயோ ஏத்துற மாதிரி ஆயிரும், இங்க நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லி பா நம்ம திவ்யா வந்து பாத்தீங்கன்னா லாயராகவும் போல சாட்சியாகவும் போல. எப்படிப்பட்ட திவ்யா பிளே. ஆ இப்ப சாண்ட்ராஜ் எப்படி ஆடுவாங்கிறதும் வந்து தெரியல. நீங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பார்வதிக்கு சப்போர்ட்டா பண்ணுவான்ட்டு, கிடையவே கிடையாது. பார்வதிக்கு சப்போர்ட்டா ஆடுறாராங்கிறது நீங்க தீர்ப்புல தான் தெரியும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இந்த கேஸ்ல. மைண்ட் கேமுக்கு வேலை வந்துருச்சு, மைண்ட் கேமுக்கு வேலை வந்துருச்சு. ஸோ பாயிண்ட் திவ்யா வந்து பாத்தீங்கன்னா கேமை ஸ்பைஸ் அப் பண்றா. இது அரோராக்கு புரியல, அது முழிச்சுட்டு இருக்கு. விக்ரம் நல்லா பண்ணுவாரு, நான் போய் அவர்கிட்ட நிக்கிறேன், வேற யாரும் எனக்கு நம்புற மாதிரி இல்ல, எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த கேஸ் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி விக்ரம் பின்னாடியே சுத்திட்டு கிடக்கு அரோரா. வேற என்ன தெரியும் அதுக்கு? வேற ஒரு அளவும் தெரியாது இல்ல. பீடி வாய் வந்து பாத்தீங்கன்னா தெளிவாயிடுச்சு. இந்த வட்டம் பார்வதி நம்ம போய் நின்னோம்னா அவ ஜெயிச்சிருவா, அப்புறம் அவளை சப்போர்ட் ஏறிடும், வேலைக்கு ஆகாது, பார்வதி கேமை நம்ம உடைக்கணும் அப்படின்னு சொல்லி பீடி வாய் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா முடிவு எடுத்துருச்சு. சாண்ட்ராவோட இது இன்னும் தெரியாது, பார்வதி கிட்ட எப்படி போய் அவ பண்ண போறா அப்படிங்கிறது தெரியாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இப்ப இருக்கு. இந்த கேமோட டைமென்ஷன் மாறுறதுக்கே வேற லெவல்ல இருக்க போகுது. ஜாலி மைண்ட் கேமா ப்ரோ, இவங்க சரியான தண்டம் ப்ரோ. அண்ட் பிக் பாஸ் ஏங்க சும்மாச்சு நான் சொல்ல வேணாமா? சரி ப்ரோ கிஷோர், இந்த சோளம் ஒண்ணும் இல்லைங்கிறது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், பட் கொஞ்சமாச்சு அப்படின்னு தூக்க வேணாமாய்யா? தூக்கணும் இல்லையா? தூக்கி தானையா ஆகணும், அதுக்கு தான் தூக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பதிலா ப்ரோ வியானாக்கு ரூட் போட்டுட்டு இருக்காங்க. கம்முக்கு பதிலா trailer uncle, trailer uncle. So Divya சம்பவம் பண்ணிட்டா. திவ்யா இதுக்கு சம்பவம் பண்ணிருக்கா பாரு கிட்ட. பாரு இப்ப எப்படி இதை டேக்கிள் பண்ணி எடுத்துட்டு வர போறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, பீடி வாய்க்கு பர வர ஆரம்பிக்குது. பீடி வாய்க்கு ஃபுல்லா திவ்யா திவ்யான்னு பறக்க விடுறாங்க மூணு பேரு. பெரிய சாமியே நாலு தடவை போடுறாங்க கமெண்ட். சாரா ஏஞ்சலா வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை போடுறான். சரி, நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க கப்பு வந்து பார்வதிக்கோ வினோத்துக்கோ விக்ரமுக்கோ திவ்யாவுக்கோ, கரெக்டா? ஆனா கப்பு வாங்க போறது ஆட்டக்காரி.
அது எவனுக்கு உங்களுக்கு தெரியல. லூசு பயலுகளா. நான் அதுக்காக தான் பேர் எழுத சொன்னேன். தம்பி ஆட்டக்காரி எழுதி வச்சிருக்கோம்ல, பவிசன் நன்றிப்பா. அது கூட தெரியாம பார்வதி விக்ரம திவ்யான்னு ஃபயர் விட்டுருக்காங்க. ரன்னர் யாருன்னு தெரியும்ல, அதுலயும் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க வினோத் எல்லாம். ரன்னர் உலக உத்தமி அப்படியா? ஏஆர்எம் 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 மூணு பேர் எழுதிருக்கீங்க இப்போதைக்கு கரெக்டா. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டக்காரி, இன்னொன்று வந்து உலக உத்தமி, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் எழுதிருந்தோம்? நம்ம சாண்ட்ரா எழுதிருந்தோமா? யாருங்க எழுதியிருந்தோம்? சாண்ட்ரா தான் எழுதிருந்தோம்னு நினைக்கிறேன்ல. சாண்ட்ரா தான். சரி எழுதி எழுதி சாண்ட்ரா எழுதுங்க, சாண்ட்ரா எழுதுங்க. சைலண்டா சம்பவம் பண்ணிட்டு இருக்க ஆட்டக்காரி, உங்களுக்கு தெரியல. ஆதிரையா? ஆதிரையில சாண்ட்ரா தான் எழுதணும். வட சென்னை சாண்ட்ராப்பா. ஆஹ் ஆதிரை எழுதல, ஆதிரை அழிச்சிட்டோம் அன்னைக்கே. திவ்யா எழுத முடியாது. திவ்யா, வினோத், பார்வதி, விக்ரம்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் வந்து பொட்டன்சியல். யாரும் சண்டை போடுறாங்க. டைட்டிலுக்கு இந்த டைட்டிலுக்குன்னு ஒரு தகுதி இருக்கு. அந்த தகுதி இந்த சீசன்ல இந்த மூணுக்கு தான் இருக்கு. இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. அவரே எழுத வேண்டிய நேரம் வந்துருச்சு. கூடிய சீக்கிரம் எழுத வேண்டிய நேரம் வந்துருச்சு. கண்டிப்பா எழுத வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆனா டாப் ஃபைவ் கண்டிப்பா வருப்பா. சரி, இந்த திவ்யா என்ன பண்ணான்னு ஃபயர் விடுறீங்க எல்லாம்? இது திவ்யா, ஏய் நான் பாயிண்டா பேசுறேன், நான் பாயிண்டா பேசுறேன். இன்னைக்கு கூட பாத்தீங்களா பார்வதி கிட்ட பாயிண்டா பேசுறேன். பாரதி பக்கம் கூட நான் வரவே இல்லை பாத்தீங்களா? ம் ஏன் நீங்க பண்ண மாட்டீங்க அந்த மாதிரி அட்ரஸ் பண்ண மாட்டீங்க எதுவுமே? எஸ்டர்டே அமித் ஒய்ஃப் ஸ்டோரி பாத்தியா ப்ரோ? ஏன் என்னதாவது போட்டு செஞ்சிருக்காங்களா கிஷோர்? என்ன ஏதாவது போட்டு செஞ்சிருக்கா அந்த அம்மா? ப்ரொமோக்குள்ள போவோமா? ப்ரொமோவே ஒண்ணும் இல்லை, இதுதான் ப்ரொமோ. ஏல ஏல வாழ. இது வந்து மேட் கிறிஸுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ப்ரொமோ. மேட் கிறிஸ் போய் கேளுங்க தம்பி. மேட் கிறிஸ் உனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ரொமோ தானே இன்னைக்கு? டான்ஸ் ஆனியா இல்லையா இன்னைக்கு? ஏல ஏல வாழ நான் வங்க கடலை ஆல, ஏல ஏல பேல நான் பாத்ரூம்ல தான் பேல அப்படின்னு சொல்லி ஆனியா?
Paper rowdy exposed P D voice. பிரபோக்குள்ள ஒண்ணும் இல்லையே, சும்மா இருங்க அண்ணே. ஏய் மேட்ரிஸ், ஏ ஜோகர் வைக் வந்துட போறாரு. மேட்ரிஸ் இப்ப பாத்துட்டு இருப்பாரு சைலண்டா. டே நான் செவனே தானே ஒரு கமெண்ட போட்டேன், என்ன போய் தூக்கிட்டீங்களா முட்டா பயிலலாம் அப்படின்ட்டு. நான் செவனே தானே ஒரு கமெண்ட போட்டேன் மாஸ்டர் மைண்ட். நான் ஏதாவது கெட்ட வார்த்தை பேசுனேனா, இது ஏதாவது வம்பு ஜும்பு போனேனா, நான் செவனே ஒரு கமெண்ட போட்டு தூக்கி விட்டீங்களா? எப்பா ஜோகர் வைக்கு இருக்கா, எடுத்து விடுறேன், கவலைப்படாதயா. டென்ஷன் ஆகி போச்சு. எப்சியா போய் மாஸ்டர் மைண்ட் அது கடுப்பாகி போச்சு. விஜித் பிஆரா பாரு ரொம்ப டீப்பா போனான் அரோரா கேஸ். அவ தாங்க முடியல, இவெல்லாம் ஒரு ஆளு, இந்த கேஸா நான் எடுத்து பேசணுமே, இதுக்கு ஒரு வக்கீல் வைக்கிறேன்னு பாரு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. இந்த மூதேவிக்காக எடுக்கிறது, ஆஹ் இந்த மூதேவிக்காக இந்த கேஸ் எடுத்துட்டு வந்தோமே, இந்த மூதேவிக்கு போய் நான் வாதாடணுமான்னு பாத்துட்டு இருக்கா உட்காந்து அரோராக்கு. இவெல்லாம் ஒரு ஆள், நமக்கெல்லாம் காண்டா இருக்காது இந்த மூஞ்சில எடுத்து வந்துட்டா நிக்கிறா பாருங்க. விக்ரம கூட்டு வந்தா அரோரா என்ன கேஸ் எடுத்துட்டாரு எங்க மாமா விக்ரம் மாமா. என்ன மூதேவி ஆடாம ஆடாம எடுத்து அப்படியே நிக்கிறாங்களா, கான்பிடண்டா இருக்காங்களா. விக்ரம் எடுத்துட்டாங்களா அப்படியே தூக்கிட்டு. இன்னுக்கு அப்ப என்ன காலையில இன்னைக்கு ஒருத்தன் பலூன் உடைச்சான் பாத்தீங்களா இல்லையா? யாரும் சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு கோர்ட்ல வந்து அந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு, ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. அவங்க பாட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, ஏழை ஏழை வாழை வாழைன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் விக்ரம் காது வந்து போய் ரத்தம் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பலூனை வந்து பாத்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு உடைக்கிறான் கமருதீன். டப்பு டப்புன்னு சவுண்ட் கேக்குது. நானும் பார்த்துட்டு இருக்கேன், என்ன இத்தனை பலூன் உடையுது, டங்கு டிங்கு டங்கு டிங்கு டங்கு டிங்கு டங்கு டிங்குன்னு போய் முட்டு முட்டு முட்டுறான். ஆத்தாடி ஆத்தா, அந்த பலூன் எத்தனை பேரை பார்த்துருக்கோம், நீ வேற போய் அந்த முட்டு முட்டுற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி என்ன முட்டுங்கிற, முட்டு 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 முட்டு, பலூனை கொஞ்சம் பார்த்து முட்டு, வெடிச்சிட போகுது சீக்கிரம் முட்டு. ஆனா நான் பாரு கேட்டது இல்லை, பட் உண்மையா லைவ்ல நான் பார்த்தேன். ஆஹ் நேற்று பாரு மைக் வர்ஷல ஹோல்ட் பண்ணி பேசினாங்க. இல்ல இல்ல அது நானும் பார்த்தேன் கீதா. இப்ப இப்படி இருக்குல்ல மைக்கு, இப்படி இருக்குல்ல, இதை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி பண்ணா அவ்வளவுதான். மூடி பேசுறதுன்னா இப்படிதான் மூடி பேசுறது, எப்பயும் பேசுவாங்களே அவங்க அது. ஓகே, ஸோ கண்டிப்பா அதுக்கு தண்டனை வரணும். நான் வந்து அதுக்கு எதிரானவன் கிடையாது. மைக்கு போட்டு பேசணும்னு சப்போர்ட் பண்ண முடியாது. சரியா? உங்க கமெண்ட்டுக்கு நன்றி. ஓகே, ஆனா நானும் பாரு சப்போர்ட்டர் கிடையாது. கீதா குக்ஸ் அந்த மைக் இஷ்யூக்கு கண்டிப்பா சேதுபதி பொழக்கணும், கண்டிப்பா பொழக்கணும். அது வந்து அது என்ன பெரிய மயிராவ, கண்டிப்பா அதுக்கெல்லாம் நீங்க பொழந்தான் ஆகணும் பார்வதி. அதெல்லாம் நீங்க யோசிக்க யோசிக்காதீங்க. ஓகே, நான் அது சொல்லி அட்ரஸ் பண்ணியிருக்கேன். நான் நான் அட்ரஸ் பண்ணியிருக்கேன் அந்த இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா பார்வதியை அட்ரஸ் பண்ணியிருக்கேன். பாயிண்டை வந்து நம்ம விஜய் சேதுபதி கிட்ட பேசிடலாம். ஓகேங்களா? கண்டிப்பா இருக்கும், நல்லா பேசலாம், கரெக்டா இருக்கும். அவரை போட்டு எக்ஸ்போஸ் பண்ணலாம். ஓகேங்களா? கம்மு வெளியே போயிடுவானோ அந்த வாரம். கம்மு இந்த வீக் யார் எவிக்ட் ஆவாங்க தெரியலையே, நாளைக்கு பார்ப்போம். ம் சரி, நான் முடிச்சுக்கிறேன். பாய், டாடா. டைம் ஆயிடுச்சு. கேஸ் பார்ப்போம். லைக் போடு, லைக் போடுங்க.